ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு அவர் சேனல் நாற்பது வயசு ஆனால் கூட நம்முடைய முகம் கொஞ்சம் கூட சுருங்காமல் நல்லா பழ பழன்னு பளிங்கு போல் மாற்றுறதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம் நம்ம முகத்தை நம்ம அழகாக வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம எதோ க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணுவோம் ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸிங்க நம்ம வீட்லேயே இது செஞ்சு யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணால் கூட இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கவே கிடைக்காது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதை இங்கே யூஸ் பண்ணிவிட்டு எனக்கே கமெண்ட் பண்ணுவீங்க ரொம்ப சூப்பராக ஒர்க் அவுட் ஆச்சு ரொம்ப அருமையாக இருந்துச்சு அப்படின்னு இது வரைக்கும் என்னுடைய முகம் எந்த அளவுக்கு க்ளோயிங்காக இருந்ததே இல்லை அப்படின்னு நீங்களே சொல்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் இப்போ நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கற்றாழை தான் நார்மலாக எல்லா இடங்களையுமே இந்த மாதிரி கற்றாழை கிடைக்கும் இந்த கற்றாழையில் ஒரு சின்ன இலை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த பச்சையாக கெட்டியாக இருக்கும் இல்லையா அந்த பகுதியை மட்டும் நம்ம கத்தி வச்சு தனியாக கட் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஜெல்லு மட்டும் தனியாக நம்ம பிரித்து எடுத்துக்கணுங்க ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா வலிச்சு எடுத்தோம்னா அந்த ஜெல்லு மட்டும் தனியாக கிடைக்கும் பாருங்க இப்போ ஸ்பூன் வச்சு அந்த ஜெல்லு மட்டும் நம்ம தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுருக்குறோம் இது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கட்டாளி ஜெல்ல எப்போவுமே அப்படியே எடுத்து யூஸ் பண்ணக்கூடாது கட்டாளி ஜெல் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான் ஆனால் அதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் இருக்கக்கூடிய ஒரு பிசின் ஒன்று இருக்கும் அது நம்ம எடுத்து யூஸ் பண்ணவே கூடாது அதுக்காக நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஜெல்லை தனியாக எடுத்துட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கை வச்சு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க அப்போ தான் அந்த எல்லோ கலர் இருக்கக்கூடிய பிசின் மட்டும் தனியாக நமக்கு ரிமூவ் ஆகும் இப்போது நம்ம நல்லா கழுவி எடுத்துட்டோம் கழுவி எடுத்துக்கக்கூடிய இந்த ஜெல்லை மட்டும் தனியாக பிரித்து எடுத்ததுக்காக ஒரு வடிகட்டி எடுத்து இந்த மாதிரி செஞ்சால் போதும் தனியாக நமக்கு கிடைக்கும் பாருங்கள் இப்போ தான் நம்ம அந்த கற்றாலை ஜெல்லை எடுத்து யூஸ் பண்ணவே ஆரம்பிக்கணும் இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமா கற்றாலையில் இருக்கக்கூடிய அமினோ அமிலங்கள் நம்முடைய தோலை நல்ல பளபளப்பாக மாற்றக்கூடிய சக்தி உடையது இப்போ இந்த ஜெல்லை மட்டும் தனியாக எடுத்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுக்கலாம் இப்போது நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த பாதாம் பிசினை ஊற வச்சிருந்தோம் இல்லைங்களா ஒரு நைட்டு ஃபுல்லாக நான் வந்து ஊற வச்சுட்டேன் இந்த பாதாம் மிஷினில் அதிகப்படியான மினரல்ஸ் இருக்குது அதாவது சோடியம் பொட்டாசியம் அயன் இந்த மாதிரி நிறைய விட்டமின்ஸ் இருக்குது முக்கியமாக இதில் விட்டமின் இ இருக்கிற காரணத்தால் தான் இதை நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணவே போகிறோம் இப்போ நல்லா ஊறி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் கடையிலேருந்து நம்ம ஆயிரக்கணக்கில் காசு கொடுத்து வாங்கக்கூடிய க்ரீமை விடையும் பல மடங்கு சக்தி வாய்ந்தது அப்படின்னு கூட சொல்லலாம் இப்போ நம்ம ஊற வச்சுக்கக்கூடிய இந்த பாத் பாதாம் பிசினை ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூனுக்கு எடுத்து இந்த மிக்ஸி ஜார்லாம் எடுத்து போட்டுக்கலாம் உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே தேவைப்படுது அப்படின்னா நம்ம கால் கப் அளவுக்கு ஊற வச்சுருக்கிறோம் அப்படின்னா மொத்தத்தையும் கூட எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இது நம்ம பெரியவங்க மட்டும் இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி குழந்தைங்களுக்கு கூட போட்டு விட்டுக்கலாம் அடுத்ததான் நம்ம யூஸ் பண்ணக்கூடியது பார்த்திங்கன்னா நெய் தான் நல்லா சுத்தமான நெய் பார்த்து யூஸ் பண்ணணும் பசு நெய்யாக இருந்தால் ரொம்பவே நல்லது சப்போஸ் உங்களுக்கு சுத்தமான நெய் கிடைக்கல அப்படின்னா ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம் ஆலிவ் ஆயிலும் கிடைக்கல அப்படின்னா தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம் இந்த மூணுத்தில் ஏதாவது ஒன்று மட்டும் யூஸ் பண்ணா போதும் ஒரு ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்தாவே போதுங்க இப்போ நம்ம இந்த மிக்சி தோரில் போட்டிருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் ஒரு ரெண்டு மூணு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம் சப்போஸ் பார்த்தீங்கன்னா சில வேலைகளில் இதை அரைக்கும் போது நல்லா அரையாத அந்த மாதிரி அரையாமல் திட்டு திட்டா இருந்தது அப்படின்னா ஸ்பூன்லேருந்து ஒரு ஸ்பூன் வரைக்கும் நம்ம பால் சேர்த்துக்கணும் காய்ச்சாத பால் இருந்தால் அந்த பாலில் கொஞ்சமாக சேர்த்து இந்த அரைக்கிற அளவுக்கு மட்டும் ஊற்றி நம்ம இந்த மாதிரி நல்ல பேஸ்ட் பருவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும் கொஞ்சம் கூட திட்டுக்கள் எதுவுமே இருக்கக்கூடாது இதை நம்ம எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம் இதை நம்ம தொடர்ந்து ஒரு வாரம் யூஸ் பண்ணாவே முகத்தில் இருக்கக்கூடிய மங்கு கருமை ஏற்கனவே முகப்பொருட்கள் வந்து நிறைய தடயங்கள் இருக்குது அப்படின்னா கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி வாயை சுற்றி அதிகப்படியான கருமை இருக்குது கை முட்டி கால் முட்டி எல்லாம் ரொம்ப கருமையாக இருக்குது அப்படின்னா கூட இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வந்தாவே ஒரு அருமையான ரிசல்ட் கிடைக்குங்க நம்ம நார்மலாக இதை சும்மா இந்த மாதிரி தொட்டுட்டு கையில் போட்டால் அந்த க்ரீம் போட்டுக்கிறோம் அப்படின்னு கூட தெரியாது அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் இதுக்காக நம்ம எடுக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு முட்டை தான் இதுக்காக நம்ம வெள்ளை முட்டையும் எடுத்துக்கலாம் அல்லது நாட்டுக்கோழி முட்டை கூட யூஸ் பண்ணிக்கலாம் நான் இன்றைக்கி யூஸ் பண்ணக்கூடிய முட்டை பார்த்தீங்கன்னா கோழி முட்டை தான் இது விலை அஞ்சு தான் இருக்கும் இந்த அஞ்சு ரூபாலேயே நம்முடைய முகத்தை நல்லா பழ பழன்னு மாற்றிடலாம் இப்போ நம்ம இந்த முட்டையை உடச்சிட்டு வெள்ளைக்கரு தனியாகவும் மஞ்சள் கரு தனித்தனியாகவும் பிரித்து எடுத்துடணும் இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மஞ்சள் கரு மட்டும் தனியாக ஏந்தி பிடிச்சிட்டோம் அப்படின்னா வெள்ளை கரு தனியாக வந்துடும் முட்டையில் தான் அதிகமான புரோட்டீன் சத்து இருக்குது இது நான்வெஜ் யூஸ் பண்ணவே மாட்டோம் நாங்கள் முட்டையே யூஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட கண்டிப்பாக யூஸ் பண்ணி பார்க்கலாங்க நாம் இதை உள்ளுக்குள்ளெல்லாம் சாப்பிட போகிறதில்ல வெளிப்புறவாக தான் யூஸ் பண்ண போகிறோம் அதனால் ஒருத்தரை ட்ரை பண்ணி பாருங்கள் இப்போது முட்டையோட மஞ்சக்கருவை மட்டும் நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் முட்டையோட மஞ்சக்கருவை பார்த்தீங்கன்னா அப்படியே நல்லா உருண்ட மாதிரி இருக்கும் ஆனால் அதை ஸ்பூன் வச்சு உடச்சி விட்டால் தான் இந்த மாதிரி ஒரு க்ரீமி ப பதத்துக்கு வரும் முட்டையோட மஞ்சள் கரும் மட்டும் தனியாக எடுத்துட்டு ஒரு பவுலில் போட்டு ஒரு ஸ்பூன் வச்சு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு க்ரீம் மாதிரி கிடைக்கும் நமக்கு இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு கிளறும்போது நமக்கே தெரியும் பாருங்க இதில் நம்ம தண்ணியோ அல்லது வேற எந்த பொருட்களுமோ சேர்க்கக்கூடாதுங்க வெறும் மஞ்சக்கரு மட்டும்தான் இருக்கணும் இப்போ இந்த மாதிரி வருது பாருங்க இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் இதை நாம் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாங்க இதை யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி அதே சமயத்தில் நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது தான் நமக்கு அருமையான ரிசல்ட் கிடைக்கும் இதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி முகத்தை நல்லா கழுவி எடுத்துக்கணும் எப்போவுமே நம்ம முகத்தை ஒரு சோப்பு வச்சோ அல்லது நம்ம ஃபேஸ் வாஷ் வச்சோ நம்ம முகத்தை கழுவுறோம் அப்படின்னா அந்த பொருளை வச்சு முகத்தை நல்லா கழுவிட்டு ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துடோங்க முகத்தில் எந்த விதமான ஈரப்பதம் இருக்கக்கூடாது அதே சமயத்தில் எந்த விதமான எண்ணெய் பிசு பிசுப்பும் இருக்கக்கூடாதுங்க முகம் நல்லா காஞ்சு ட்ரை ஆனதுக்கப்புறமா இதை எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ண ஆரம்பிச்சுனோங்க இந்த மாதிரி ப்ரஷ்ஷ் இருந்ததுன்னா ப்ரெஷ்ஷு வச்சு நல்லா அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம் ப்ரெஷ்ஷை வச்சு அப்ளை பண்ணோன்னா எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி வந்துடும் ப்ரஷ் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு கை வச்சு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம் நாம் இப்போ எடுத்துருக்கக்கூடிய இந்த முட்டை மிக்ஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாலு ஸ்பூனுக்காக இருக்கும் ஆனால் நமக்கு யூஸ் பண்ணக்கூடியது ஒரு ஸ்பூன் நம்ம முகம் ஃபுல்லாக எடுத்து அப்ளை பண்ண உடனேயே நமக்கு கரெக்டாக இருக்கும் உடனே நம்ம மிச்சத்தை கீழே அப்படியே வச்சிடக்கூடாது இந்த முட்டை காலி ஆகிற அளவுக்கு நம்ம திரும்ப திரும்ப இதை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும் இன்னொரு சைடில் நம்ம முகம் பார்த்திங்கன்னா காஞ்சிக்கிட்டே இருக்கும் நம்ம அப்ளை பண்ணும்போதே தெரியும் ஒரு சைடில் நம்முடைய முகம் காயிறதும் இன்னொரு சைடில் நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கிறதும் அதனால் இந்த ஒரு முட்டையும் காலி ஆகிற அளவுக்கு நம்ம அப்ளை பண்ணிகிட்டு இருக்கணுங்க இப்போது இன்னொரு பவுலில் நம்ம முட்டையோட வெள்ளை குரு மாட்டோம் தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா அதை ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடணும் இதில் நம்ம முக்கியமாக சேர்த்துக்கக்கூடிய பொருள் என்னென்னா எலுமிச்சை சாறு தான் அதிகமான எலுமிச்சை சாரும் இதில் சேர்க்கக்கூடாது ஒரு மூணுலேருந்து நாலு சொட்டு மட்டும் சேர்த்தா போதும் இப்போது இந்த எலுமிச்சை சாரை இதில் ஊற்றிட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும் வெள்ளைக்கூரு பார்த்திங்கன்னா உடனடியாக கலங்காது அப்படியே பச மாதிரி இருக்கும் அதனால் ஸ்பூன் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதுவும் ஒரு க்ரீமி பதத்துக்கு வர ஆரம்பிக்கும் நல்ல தண்ணி மாதிரி க்ரீமியாக உடஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம மாவு சேர்க்கணும் நம்ம இதில் சேர்த்துருக்கக்கூடிய மாவு பார்த்திங்கன்னா கடலை மாவு தான் இந்த கடலை மாவில் கரெக்டாக ஒரு ஸ்பூனுக்கு போட்டாவே நமக்கு கரெக்டாக இருக்கும் இப்போது இந்த கடலை மாவையும் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க இது அவ்வளோ சீக்கிரம் மிக்ஸ் ஆகாது நம்ம மிக்ஸ் பண்ணால் பண்ணால் அது ஒன்றுடொன்னே சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரது நாமளே பார்க்க முடியும் மாவு போட்டு முடித்த உடனேயே நம்ம மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு உடனடியாகவே நல்லா மிக்ஸ் ஆகாது நம்ம கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது தான் நல்ல ஒரு பேஸ்ட்டு பதத்துக்கு இந்த மாதிரி நமக்கு மிக்ஸ் ஆகி கிடைக்கும் பாருங்கள் இதுதான் நமக்கு கரெக்டான அளவு இதில் நம்ம தண்ணியும் எதுவுமே சேர்க்கக்கூடாது இதில் இருக்கக்கூடிய வெள்ளை நம்ம இதில் சேர்க்கக்கூடிய அந்த மாவும் கரெக்டான அளவில் போட்டோன்னா இந்த பேஸ்ட்டு பதத்துக்கு நமக்கு கிடைக்குங்க இப்போது நம்ம ஏற்கனவே மஞ்சக்கரு போட்டிருக்கிறோம் அந்த மஞ்சக்கரு லைட்டாக காஞ்சிருக்கும் நல்லா விடணும் அப்படின்னு கிடையாது லைட்டாக காஞ்சா போதும் லைட்டாக அப்புறமா இப்போ ரெண்டாவது ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கக்கூடிய இந்த பேஸ்ட்டை நம்ம முகம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி கொடுத்துக்கலாம் முடிஞ்ச அளவு நம்ம முகத்தில் ஏதாவது பேஸ்ட்டோ அல்லது க்ரீமோ எது அப்ளை பண்ணாலும் சரி மேலே அதை அவ்வளவு டேரக்ஷனாக நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துக்கணுங்க அதாவது கை வச்சு அப்ளை பண்ணாலும் கூட முகத்தில் மேல் நோக்கி அப்ளை பண்ணி கொடுக்கணுங்க இப்போது இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணி கொடுக்கணும் இந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணும்போது லைட்டாக காஞ்ச மாதிரியே இருக்கும் ரெண்டாவதாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த க்ரீமில் பாதி அளவுக்கு மட்டும் அப்ளை பண்ணால் போதும் இப்போ பாதி க்ரீம் நான் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன் இதுக்கப்புறமா நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா ஒரு பேப்பர் தான் இதுக்காக நம்ம டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது நார்மலான ஏ ஃபோர் ஷீட் இருந்தால் அது யூஸ் பண்ணிக்கலாம் அல்லது நம்ம புக்கு பேப்பர்னு சொல்லுவோம் இல்லைங்களா அந்த பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம் ஆனால் எக்காரணத்தை கொண்டு நம்ம நியூஸ் பேப்பர் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அதில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய அந்த மையெல்லாம் இது படும்போது கரைய ஆரம்பிக்கும் அதுக்கப்புறம் அந்த மையெல்லாம் நம்முடைய முகத்தில் ஒட்டி அதனால் எக்காரணத்தை கொண்டும் நம்ம பிரிண்ட் பண்ணியிருக்கக்கூடிய பேப்பரையோ அல்லது நியூஸ் பேப்பரையோ யூஸ் பண்ணவே கூடாதுங்க பிளைன் பேப்பரோ அல்லது டிஷ்யூ பேப்பரோ யூஸ் பண்ணிக்கலாம் இப்போது நம்முடைய முகத்தில் ரெண்டாவது அப்ளை பண்ணியிருந்தோம் இல்லைங்களா அது நல்லா காயறதுக்கு முன்னாடியே இதை வந்து நல்லா ஒட்டி வைக்க ஆரம்பிச்சிடணும் நம்ம கொஞ்சம் டைம் கொடுத்தோன்னா இது காஞ்சிக்கிட்டே இருக்கும் அதனால் இந்த பேப்பரை நம்ம உடனடியாகவே ஒட்டி வச்சிடணுங்க மூக்கில் கண்ணுக்கு கீழே எல்லாம் நம்ம கரெக்டாக ஒட்டி வச்சிடணும் கண்ணுக்குள்ளே போகாத மாதிரி இருக்கணும் இதை ஒரு தடவை யூஸ் பண்ணாவே போதுங்க செம்மையான ஒரு ரிசல்ட் கிடைக்கும் யூஸ் பண்ணிவிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க இந்த அளவுக்கு செம்ம ப்ரைட்டாக நம்முடைய முகம் இது வரைக்கும் ஆனதுலையே அப்படின்னு டிஷ்யூ பேப்பரை ஒட்டி முடித்த உடனேயே மிச்சம் இருக்கிற அந்த பேஸ்ட்டை மேலேயே எடுத்து நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடணுங்க அதே மாதிரி கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு போதும் அப்படின்னு நம்ம வைக்காமல் ஃபுல்லாக நம்ம ஒரு முட்டை எடுத்தோம் அப்படின்னா இந்த ஒரு முட்டையும் காலி ஆகிற அளவுக்கு நம்ம மேலே மேலே அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும் அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டே இருக்கணும் அந்த அளவுக்கு நமக்கு திக்காக வரும்போது தான் இது வந்து கரெக்டாக இருக்கும் வயது வித்தியாசமே இல்லாமல் எல்லாருமே இதை யூஸ் பண்ணிக்கலாம் சின்ன குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்குமே இதை யூஸ் பண்ணிக்கலாங்க இதை நம்ம டெய்லி போடணும் அப்படின்னும் கிடையாதுங்க இதை நம்ம வாரத்துக்கு ஒரு முறையோ அல்லது மாதத்துக்கு ஒரு முறையோ போட்டாவே போதும் முகத்தில் பிம்பிள்ஸ் அதாவது முகப்பொருட்கள் வரவே வராது அதே சமயத்தில் முகம் பார்த்திங்கன்னா நல்ல க்ளோயிங்காக இருக்கும் அதே மாதிரி நம்முடைய முகத்தில் இருக்கக்கூடிய கருமையெல்லாம் போய் முகம் நல்ல பிரைட்டாக இருக்கிறத நம்ம உடனடியாகவே பார்க்க முடியும் நம்ம திடீர்னு எங்கேயாவது போகிறோம் ஏதாவது ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறோம் அப்படின்னா கூட நம்ம முகத்தை பழிச்சினும் மாற்றணும் அப்படின்னு நம்ம விருப்பப்படுவோம் உடனடியாகவே நீங்கள் ஒரு நாள் முன்னாடியோ அல்லது ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியோ கூட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும் இப்போது இது வச்சு ஒரு இருபது நிமிஷமாவது நம்ம வெயிட் பண்ணணும் இருபது நிமிஷத்துக்கு அப்புறமா இது நல்லா காஞ்சிடும் அதுக்கப்புறமா இந்த பேப்பரை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துடணுங்க இது மாதிரி எடுக்கும்போதே பார்த்தீங்கன்னா முகம் நல்லா பிரைட்டாக இருக்கிறத நாம் பார்க்கலாம் அதே மாதிரி இதுக்கு நம்ம கண்டிப்பாக ஒரு இருபது நிமிஷம் டைம் கொடுத்தே ஆகணும் முகத்தில் வாய சுற்றி கருமை இருக்குது அதே மாதிரி கண்ணுக்கு கீழே நிறைய கருவளையங்கள் இருக்குது அப்படின்னா கூட இதை திரும்ப திரும்ப ட்ரை பண்ணால் போதுங்க அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும் இதை நம்ம மாதத்துக்கு ஒரு முறை போட்டுட்டு வந்தாவே போதும் நம்முடைய முகத்தில் கருமையோ அல்லது கண்ணுக்கு கீழே கருவளையங்கள் வாய சுற்றி கருமை இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது அதே சமயத்தில் முகத்தில் முகப்பொருட்கள் வந்தால் கூட நிறைய பேருக்கு அந்த வடு போகாத அப்படியே தங்கிடும் ஆனால் இந்த மாதிரி செய்யும்போது பார்த்தீங்கன்னா முகப்பருவும் போயிடும் அந்த இந்த வடுக்களும் அப்படியே தங்காமல் கருமை வராமல் பாதுகாக்குங்க இதை நீங்கள் நைட் டைமில் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா சும்மா முகத்தை மட்டும் கழுவிட்டு அப்படியே விட்டுடலாம் மறுநாள் காலையில் சோப்பு போட்டு கழுவினா போதும் அவ்வளோ சூப்பராக முகம் பளபளன்னு பழன்னு நீங்களே பார்க்கலாம் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்